வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையில் என்ன சொல்ல போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பெற்றோர் செய்கிற பாவம் மூத்த பிள்ளையே சேருமா இளைய பிள்ளையே சேருமா? அதாவது மூத்த மகன்களுக்கா இளைய மகன்களுக்கா பெற்றோர் செய்கிற பாவம் அது அவங்கவுங்க செய்கிற பாவம் அவங்களுக்கு தானே வரணும். ஆனால் உண்மையான நியதி என்னன்னா, அந்த காலத்து கதைகளில் சொல்லப்பட்டது பெற்றோர் செய்த பாவம் மூத்த பிள்ளைகளுக்கா இளைய பிள்ளைகளுக்காங்கிறத ஒரு கதையாகவே சொல்லியிருக்காங்க. ரொம்பவே ஒரு ஆர்வமான கதை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். அந்த காலத்தில் பரிசித் மன்னன் அப்படிங்கிற ஒரு மன்னன் இருந்திருக்காரு. இந்த பரிசித் மன்னன் அபிமன்யுவோட மகன் கிடையாது. அவருக்கும் முன்னாடி வாழ்ந்த ஒரு பரிசித் மன்னருடைய கதை. இவர் ஈவாவ குலத்தை சேர்ந்தவர். இப்போ இந்த மன்னர் காட்டுக்கு வேட்டைக்கு போறாரு. போகும்போது ஒரு அழகான மானை பார்க்குறாரு. அந்த மானை துரத்தி போகும்போது அந்த மான் தப்பிச்சு போயிருது. அப்ப அந்த மானை தேடி தேடி ரொம்ப களைப்பாகி ஒரு குளத்துல நல்லா அழகா தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த தண்ணியை குடிக்கலான்னு போறாரு. தண்ணி குடிச்சது இல்லாம அதுல நீராடி எந்திரிக்கிறாரு. எந்திரிக்கும் போது பார்த்தா அந்த குளக்கரையில ஒரு அழகான ஒரு பெண் உட்கார்ந்துருக்காங்க. இவர் இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறதுக்காக கண்ணை நல்லா கசக்கிட்டு பார்க்குறாரு. அந்த பெண்ணை காணோம். அப்ப இது பிரம்மையா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த குளத்துல நீராடி எந்திரிச்சவர் மறுபடியும் அந்த காட்டுக்குள்ள போறாரு. போகும்போது ஒரு பாட்டு சத்தம் எங்கிருந்து வருது அப்படி இந்த பாட்டு அப்படின்ட்டு அந்த பாடலுடைய பின்னாடி, அந்த இசைக்கு பின்னாடி அந்த சத்தம் எங்கிருந்து கேட்குதோ அதை நோக்கி போறாரு. போகும்போது அதே பெண், குளத்தடியில பார்த்த அதே அழகான பெண் பூ பறிச்சுக்கிட்டு இருக்கா பாட்டு பாடிக்கிட்டே. அந்த பெண்ணுக்கு அருகில் சென்று பேச்சு கொடுக்கிறாரு இந்த பரிசித் மன்னர். நீங்க யாரு, உங்க பேரு என்ன அப்படின்னு கேக்குறாரு. அந்த பெண் எந்த பதிலும் சொல்லல. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, நான் உங்களை திருமணம் செய்து கொள்ளலாமா அப்படின்னு அந்த பரிசித் மன்னர் அந்த பெண்ணிட்ட கேக்குறாரு. கேட்கவும் அந்த பொண் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நான் உங்களை திருமணம் செய்து கொள்கிறேன், ஆனால் ஒரு கண்டிஷன், அதாவது ஒரு நிபந்தனை அவங்க கிட்ட சொல்றாரு. அதாவது அரசர்கிட்ட இந்த அழகான பெண் ஒரு நிபந்தனை வைக்கிறாங்க. உங்களை திருமணம் செய்ததுக்கு அப்புறமா தண்ணீரை நான் பார்க்க கூடாது. தண்ணியை பார்த்தா நான் அந்த நொடியே உங்களை விட்டு மறைஞ்சிருவேன், தண்ணியை பார்த்தாலே நான் உங்களை விட்டு மறைஞ்சிருவேன்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கேயே திருமணம் செஞ்சு அப்படியே அவங்களுடைய அரண்மனையை நோக்கி போறாங்க. அரண்மனைக்குள்ள யாருக்குமே தெரியாத ஒரு பெரிய ஒரு இடத்தை உருவாக்குறாரு. யாருக்குமே யார் கண்ணுக்கும் படாம அந்த இடத்துல நீரே இல்லாம ஒரு அரண்மனைக்கு பின்புறம் ஒரு பெரிய இடத்த உருவாக்குறாரு. இவங்க மனைவி அங்க இருக்கிறதும் இவர் அங்க இருக்கிறதும் யாருக்கும் தெரியாத வண்ணம் பார்த்துக்கிறாரு.
அப்ப அவரு கூட 2 பணிப்பெண்கள் மட்டும் இருக்காங்க. அரசவைக்கு வருவதும் அரசவைக்கு வெளியே சென்று அந்த ஒரு இடத்துக்கு யாரும் அறியாத இடத்துக்கு போவதுமா இருக்கிறாங்க. அப்ப நாட்டு மக்கள் மேல உள்ள கவனம் வந்து குறையுது. இந்த பெண் கூடயே இருக்கிறதுனால நாட்டு மக்கள் உள்ள அந்த பலனும் நாட்டு மக்கள் மேல உள்ள அந்த கவனம் வந்து குறைஞ்சு போய் அந்த பெண் மேலேயே உள்ள அந்த கவனத்துல அங்கேயே இருக்கிறார். இப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த தலைமை அமைச்சர், அரண்மனையோட தலைமை அமைச்சர் 2 பணிப்பெண்களையும் கூப்பிட்டு அந்த இடம் எங்க இருக்கு, என்ன ரகசியம்னு கேக்குறாரு. இந்த மாதிரி சொல்றாங்க. மகாராணிக்கு நீரை பார்க்க கூடாது, பார்த்தாங்கன்னா அந்த நொடியே மறைஞ்சிருவாங்களாம் அப்படின்னு சொல்லவும் தலைமை அமைச்சர் என்ன செய்யறாரு, உண்மையிலேயே ஒரு அழகான கானகத்துல தண்ணியோட இருக்கக்கூடிய ஒரு இடத்த பாக்குறாரு. பெரிய முத்துப்பந்தல் ஒண்ணு அமைச்சு அந்த தண்ணியை வந்து பிரகாசமான தண்ணியை மறைச்சிடுறாரு. இப்ப போய் அரசர்கிட்ட இந்த மாதிரி நீங்க இங்கேயே அடைஞ்சிருக்க வேண்டாம், தண்ணியே இல்லாத ஒரு அழகான காடு இருக்கு, வாங்க அங்க உங்களை நான் கூட்டு போறேன்ட்டு அந்த காட்டை காமிச்சு விட்டு வந்துடுறாரு. இவங்க அங்க போகவும் அந்த அழகான முத்துப்பந்தலுக்கு அடியில அந்த தண்ணி ஜொலிக்குது. என்னவா இருக்கும்னு பாக்குறாங்க. தண்ணி அவங்களையே மறந்து குளிக்கிறதுக்காக அந்த குளத்துல இறங்குறாங்க. ராணி இறங்குறாங்க. நீ போய் குளின்னு சொல்லிட்டு இவர் உட்காந்து அந்த காட்டுல உள்ள வளங்களை எல்லாம் ரசிச்சுக்கிட்டு இருக்காரு. குளிக்க போன மகாராணி குளத்துக்குள்ள இறங்குனதும் காணாம போயிடுறாங்க. அப்ப அரசர் என்ன செய்யறாரு, காவலாளிகளை எல்லாம் கூப்பிட்டு அந்த குளத்துல உள்ள தண்ணி எல்லாம் இறைக்க சொல்றாரு. தண்ணியெல்லாம் இறைச்சு பார்த்தாலும் மகாராணிய காணோம். அந்த தண்ணியெல்லாம் இறைச்சதுக்கு அப்புறம் பார்த்தா தவளைகள் தான் நிறைய இருக்கு. அந்த தவளைகள் தான் தம் மனைவி ஏதோ செஞ்சிடுச்சோ என்னவோ அப்படின்னுட்டு காவலாளிகளை எல்லாம் கூப்பிட்டு அந்த தவளைகளை எல்லாம் கொல்ல சொல்றாரு. இனிமே என்ன அரசவைக்கு தேடி யாரு வந்தாலும் ஒரு தவளைய கொன்னு கையில கொண்டுட்டு வந்தாதான் என்ன பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனைய சொல்றாரு. இப்போ தவளைகளுடைய அரசர் பயந்துட்டாரு. இப்படியே போனா நம்ம இனமே அழிஞ்சிருமேன்னு சொல்லிட்டு கோபமா போறாரு. உங்களை ஏமாத்துன அந்த பெண் யாருன்னா என்னுடைய மகள்தான், அவள் ஒரு தவளை அப்படின்ட்டு சொல்லி உண்மையை சொல்றாரு. சொன்ன உடனே அவள் வந்து நிறைய அரசர்களை இந்த மாதிரி ஏமாத்தி இருக்கா, மயக்கி அப்படின்ட்டு உண்மையை சொல்லவும் தன்னுடைய மகளை பார்த்த அந்த ஒரு சந்தோஷத்துல அப்படியே என்ன பண்றாரு அப்படின்னா, அரசர் மனைவியை பார்த்த சந்தோஷத்துல அப்படியே உறைஞ்சு போறாரு. இப்போ தவளைய அரசர் வந்து ஒரு சாபம் வந்து உங்களுக்கு வந்திருக்கு, நீங்க தவளைகளை கொன்னதுனால ஒரு பாவம், உங்களுக்கு பிறக்க போகும் குழந்தைகளை அந்தணர் உருவத்தில், அதாவது பிராமணர் உருவத்தில் வந்த ஒருவர் உங்கள் குழந்தைகளுக்கு சாபமாக இருப்பார், நீங்கள் செய்த பாவம் உங்க குழந்தைங்களை வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாரு.
இப்போ மன்னர் இறந்து போறாரு. அவங்க தலைமுறைக்கு பிறகு 3 மகன்கள் வராங்க. சலன், பலன், தலன் அப்படின்ட்டு. இதுல சலன்கிறவர் மூத்த பிள்ளை, தலன்கிறவர் இரண்டாவது பிள்ளை, பலன் அப்படிங்கிறவர் மூன்றாவது பிள்ளை. 3 பிள்ளைகள் இருக்காங்க. இப்போ 3 மகன்கள்ல மூத்த மகன் சலன் வந்து வேட்டைக்கு போறாரு. போகும்போது ஒரு அழகான மானை பார்க்கறாரு. அந்த மானை தன்னுடைய குதிரையில துரத்திக்கிட்டு போறாரு. தன்னோட குதிரையில அந்த மானை பிடிக்க முடியல அவரால். அதாவது அந்த மானுடைய வேகத்திற்கு இந்த குதிரை ஈடு கொடுக்கல. அப்போ அவருடைய காவலாளிகள் வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்க வந்து ஒரு முனிவர் இருக்காரு, அவர் பேர் வந்து வாமதேவர். அவர்கிட்ட ஒரு 2 ஜோடி குதிரை இருக்கு. அதாவது 2 குதிரை, ஒரு ஜோடி குதிரை இருக்கு. வாமி குதிரை அந்த குதிரைகள் பேரு. அந்த குதிரைகள் மாதிரி ஒரு வேகத்துல செல்லக்கூடிய குதிரைகள் எங்கேயுமே இல்லை, ரொம்பவே அறிவார்ந்த குதிரைகள், அவர்கிட்ட போய் நம்ம கேட்போம் அப்படிங்கிறாங்க அந்த காவலாளிகள். சொல்லவும் இந்த சலன்கிறவர் போறார். போய் சலன்கிறவர் மூத்த மகன் போறாங்க அந்த வாமி தேவர்கிட்ட, அதாவது வாமதேவர்கிட்ட இந்த வாமி குதிரையை கேட்கிறாரு. அவர் வந்து ஒரு நிபந்தனை சொல்றாரு. எப்பா நீ குதிரை கேட்குற, உனக்கு நான் கொடுக்குறேன், ஆனா உன்னுடைய வேலை முடிஞ்சதும் குதிரைகளை பத்திரமா என்கிட்ட வந்து கொடுத்துடணும் அப்படிங்கிற சொல்றாரு. சரி, வேலை முடிஞ்சா குதிரை நமக்கு எதுக்கு, உங்களுக்கு உடனே கொடுத்துட்றேங்கன்ட்டு ஓகேன்னு சொல்லிட்டு குதிரையை வாங்கிட்டு போறாரு. போனா அந்த குதிரை எங்கேயும் இல்லாத அளவுக்கு வேகத்துல போகுது, நல்ல ஒரு ஈடு கொடுக்குது, மான வேட்டையாடுறாரு. இந்த சலனுக்கு ஒரு சலன புத்தி, என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, இந்த குதிரையை வந்து இந்த வாமி குதிரை இங்க இவர்கிட்ட இருந்து என்ன செய்ய போகுது, இவர் மேல சவாரி தானே செய்ய போறாரு குதிரை மேல ஏறி, இதுக்கு நம்ம ரத்தினங்கள் பூட்டி நம்மளுடைய அரண்மனையில வச்சா எவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. குதிரையை கொடுக்க கூடாதுன்ட்டு தன்னுடைய அரண்மனைக்கே கொண்டுட்டு போய் ரத்தினங்கள்லாம் நல்லா ரத்தின முத்துக்கள் அது இதுன்னு பதிச்சு குதிரையில சும்மா அப்படியே ஜோரா ரெடி பண்ணி தன்னுடைய அரண்மனையில வைக்கிறாரு. எங்கேயாவது வெளியில போனா அப்படியே கொண்டு போயிட்டு அப்படி கொண்டு வந்து வச்சுட்டு ஒரு மாசம் ஆகுது, வாமி குதிரைகளை வாமதேவர்கிட்ட கொடுக்கவே இல்லை. முனிவர் வந்து ஒரு மாசம் ஆச்சு நம்ம குதிரையை வாங்குவோன்ட்டு முத சீடர்கிட்ட சொல்லி அனுப்புறாரு. அவருடைய ஒரு முதல் சீடர்கிட்ட சொல்லி அனுப்புனா இவர்கிட்ட வந்து கேட்கிறாரு. யார்கிட்ட? சலன்கிட்ட வந்து இந்த மாதிரி எங்க முனிவர் வந்து எங்க குதிரைய வாமி குதிரைகளை என்ன வாங்கிட்டு வர சொன்னாரு, குதிரைகளை கொடுங்கன்னு கேட்டா அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது, வந்த வழி பார்த்து போ அப்படின்னு மிரட்டி அனுப்பி விட்டுறாரு. அவர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே போய் அங்க போய் சொல்றாரு வாமதேவர்கிட்ட. அவருடைய முதல் சீடர் சொல்றாரு. சொல்லவும் அப்படியே அப்ப நானே பாத்துக்கிறேன்ட்டு கோபமா போறாரு. போய் கேட்கிறாரு. குதிரையை கேட்டா உனக்கு குதிரையை கொடுக்க முடியாது, வந்த வழி போ, அதே அவர்கிட்ட சொன்ன அதே வார்த்தையே சொல்றாரு.
நீ போலேனா அரக்கர்களால உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சும்மா காய்ச்சி மிரட்டுறாரு. ஆனா அதே வார்த்தைய இந்த வாமதேவர் அவருக்கு சாபமா விடுறாரு. நீ ஏன் குதிரையை கொடுக்கல அப்படின்னா 4 அரக்கர்கள் கூர்மையான ஈட்டியோட வந்து உன்னை கொல்லுவாங்க அப்படிங்கிறாரு. உன்னால என்ன முடியும், நீ சும்மா சொல்லுவ, குதிரையை கொடுக்க முடியாது, என்னதான் செய்வேன்னு பார்ப்போம் அப்படிங்கிறாரு. இவரு உடனே இவரை கொல்லுங்கன்னு ஒரு சாபம் விடுறாரு. அதே மாதிரி 4 அரக்கர்கள் வந்து கூர்மையான ஈட்டியோட அவரை குத்தி கொன்றுடுறாங்க. இப்போ போயிடுறாரு. போயிட்டு மறுபடியும் ஒரு மாசம் கழிச்சு வராரு. இப்போ அண்ணன் இறந்ததுனால ரெண்டாவது சகோதரர் தலன்கிறவரு அரியணைக்கு வராரு. அதே மாதிரியே முனிவர் வந்து ரொம்பவே தன்மையா கேட்கிறாரு, என் குதிரையை கொடுத்துருப்பா அப்படின்னு, என்னுடைய வாமி குதிரைகளை கொடுன்னு. எங்க அண்ணனை நீ தானே கொன்ன, உன்னை நான் என்ன செய்யறேன் பாரு. உடனே காவலாளியே, ஒரு பெரிய ஈட்டியில நல்ல விஷம் தடவன ஒரு ஈட்டியை எடுத்துட்டு வா அப்படி, சாரி ஈட்டியில அம்பை எடுத்துட்டு வா அப்படிங்கிறாரு. இந்த அம்பை உன் மேல எய்து நான் உன்னை கொல்லுவேங்கிறாரு. உடனே வாமதேவர் கோவம் வந்து, நீ என்ன நோக்கி அம்பு எரிஞ்ச அப்படின்னா அந்த அம்பு உன்னுடைய மகன், உன்னுடைய மூத்த மகன் எங்க இருந்தாலும் அவனை நோக்கி அந்த அம்பு சென்று அவனுடைய நெஞ்சை தொலைக்கும் அப்படிங்கிறாரு. அதையெல்லாம் கேட்காதவரு, என் மகன் எங்கேயோ இருக்கான், நான் உன் மேலதானே எய்ய போறேன்ட்டு அவர் பேச்சை கேட்காம அம்பை எய்றாரு. இவர் இங்க இந்த வாமதேவர் மேல தலன் எய்த அம்பு அவருடைய மகன் எங்கேயோ அந்த புறத்துல இருக்கிறாரு, அவர் மேல போய் பாஞ்சு அந்த பையன் இறந்து போறாரு. இப்போ மறுபடியும் என் பையனையே நீ கொன்னுட்டியா அப்படின்ட்டு இதை விட பெரிய பெரிய ஒரு சைஸ்ல அம்பை கொண்டு வாங்க, அதுலயும் விஷம் தடவி கொண்டு வாங்க, இந்த அம்பால நான் உன்னை எய்து கொல்ல போறேன்ட்டு இப்படி அம்பை எய்துறாரு. இவர் வந்து சாப விடுறாரு, அப்படியே நீ சிலையா மாறிடு அப்படின்ட்டு. அப்படியே சிலையா மாறிடுறாரு அம்பு எய்ததோட. அப்ப மனசுக்குள்ளேயே தலன் வந்து மனம் திருந்தி சொல்றாரு, நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க, இந்த வாமி குதிரைகள் உங்களுக்கு சொந்தமானது, என் மகனும் செத்து போயிட்டான், நானும் சிலையாயிட்டேன், என்னுடைய நிலைமை இப்படியானா என்னுடைய நாட்டு மக்கள் நிலைமை என்ன ஆகும்ட்டு அப்படியே மனசுக்குள்ள உருகவும் அந்த கண்ணீர் வருது. அப்ப முனிவர் சொல்றாரு, உன்னுடைய சாபம் போகணும் அப்படின்னா உன்னுடைய மனைவி வந்து நீ கையில வச்சிருக்கிற அந்த விஷம் தடவன ஈட்டிய தொட்டாலே போதும், உன்னுடைய சாபம் தீர்ந்து போயிடும் அப்படிங்கிறாரு. அப்போ உடனே அவருடைய மனைவி வந்து அந்த ஈட்டியை தொடுறாங்க. கல்லாக இருந்த தலன் வந்து ஒரு நேர்மையா அந்த ஒரு நல்ல நிலைமைக்கு, சாதாரண நிலைமைக்கு திரும்பி வந்துடுறாரு. இப்போ முனிவர்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க.
உன்னுடைய மனைவி புண்ணியம் பண்ணவள், அவளுடைய புண்ணியத்தால தான் இன்னைக்கு உன்னுடைய பாவங்கள் குறைஞ்சிருக்கு, உன்னுடைய மனைவியை நீ நல்லபடியா பார்த்துக்கோ அப்படிங்கிறாரு. சொன்ன உடனே அவங்களுடைய அந்த முன்னோர்கள் செய்த பாவம் இவர்களுக்கு குறையுது. இப்போ இந்த கதையிலிருந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, பரிசித் மன்னர் தவளைகளை கொன்ன பாவம் ஒரு அந்தணர் ரூபத்தில் வாம முனிவருடைய ரூபத்துல 3 மகன்களாகிய முதல் மகன் சலனுக்கு உயிரே போயிருச்சு, இரண்டாவது மகன் தளனுக்கு தளர்ச்சியை தான் கொடுத்துச்சு. இவங்கள் சேர்த்த புண்ணியம் வந்து மூணாவது சகோதரர் பலனுக்கு பலனாவே அமைஞ்சது. இது உண்மையா கதையாங்கிறது முன்னோர்கள் சொன்னது. நம்ம பெற்றோர்கள் செய்த பாவம் மூத்த பிள்ளைகளை சேருமா, இளைய பிள்ளைகளுக்கு கம்மியா இருக்கும், அந்த மாதிரி குறைஞ்சிருக்கும்னு சொல்றாங்க. இது உண்மையாங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. முதல் முறையை நான் கதை சொன்னதுனால இமேஜஸ் வைக்கல. நான் இன்னும் நல்ல கதையை தேர்ந்தெடுத்துட்டு இமேஜஸோட உங்களுக்கு அனிமேஷனோட போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.